ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிலரது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, காதல் பண்ண உறவு திடீர்னு பேசாமல் போயிடுவாங்க. அப்படி போகிறவங்களுக்கு சரியான பதிலடி இதுதாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, குறிப்பாக லவ் பண்ண உறவு. கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு திடீர்னு இன்னொரு லைஃப்பை தேடிட்டு போன உறவு, இப்படிப்பட்ட உறவுகளுக்கெல்லாம் சரியான பதிலடி இதுதான். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. ஒன்று வந்து மேரேஜ் முடிஞ்ச பிறகு மன காயங்களோட பேசாமல் இருக்கிற உறவு. இது வந்து அவங்க எதிர்பார்த்து ஒரு லைஃபுக்குள்ளே வரும்போது அவங்க எதிர்பார்த்ததுக்கும் நேர் ஆப்போசிட்டாக நடக்கும்போது சில மன உளைச்சலாக்கு உள்ளாகி சில உறவுகள் பேசாமல் பிரிஞ்சு போகுது. இது ஒரு கேட்டகரி. இன்னொன்று கேட்டகரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு முன்னாடி லவ் பண்ணுவாங்க. நல்லா லவ் பண்ணிட்டு கொஞ்சம் வருஷம் லவ் பண்ணிட்டு திருப்பி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் போவாங்க. ரீசன் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் எனக்கு மேரேஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால இனி சேர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ரீசனையும் சொல்லிட்டு சில உறவுகள் போகுது. அதே உறவு திருப்பி வருவாங்க. திருப்பி வரும்போது என்னால் கொஞ்ச நாள் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த உறவு கூட இருந்தேன், ஆனால் என்னால் உன்னைய மறக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் திருப்பி வருவாங்க. இப்படி பேசாமல் போன உறவு திருப்பி வர ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, முதல்ல வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, உங்ககிட்ட நல்லா லவ் பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க, நீங்கள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ரொம்ப அன்பு காமிச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் போன பிறகு உங்களை பற்றி அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. தெரிஞ்சு வந்த பிறகு அவங்களுக்கு உங்ககிட்ட தெரிஞ்சுக்க எதுவுமே இருக்காது. நீங்கள் ரொம்ப அன்பாக இருந்திருப்பீங்க, சில டைம் வந்து காசெல்லாம் செலவழிச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை விட இன்னொரு பெட்டரான ஒரு பர்சன் அவங்க லைஃப்பில் என்ட்ராகும்போது உங்ககிட்ட பேசாமல் போகலாம்.
அதான் ரீசன் சொல்லுவாங்கல்ல, எங்கள் வீட்டில் எனக்கு மேரேஜ் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக வீட்டில் பார்க்குற மேரேஜ் எல்லாம் கெட்டக்கூடாது, மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. ஒருத்தங்களை லவ் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போவாதீங்கன்னு சொல்கிறேன். சரி, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து லவ் பண்ணிட்டீங்க, அம்மா அப்பா ஏற்றுக்கலை, இனி வேறு வழியே இல்லை, அம்மா அப்பா சொல்கிற மேரேஜை நான் பண்ணுறேன்னா மேரேஜ் பண்ணவங்களுக்கு உண்மையாக இருங்கன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட வாழ்ந்துட்டு ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு சொல்லி ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு அந்த மேரேஜ் லைஃபுக்கு புதுசாக போகும்போது பழையது, அதாவது லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க தெரியுமா, இருந்தாங்கல்ல, இருந்துட்டு இப்போ வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு விட்டுட்டு வந்தாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எல்லாமே மறந்துடும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அகெயின் வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணுறாங்கன்னா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அவங்கக்கிட்ட, அதாவது மேரேஜ் முடிஞ்சில்ல, மேரேஜ் வாழ்க்கை வாழ்ந்தாங்கல்ல, அவங்கக்கிட்ட வாழ்ந்து புளிச்சு போச்சு. பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு இப்போ என்னென்னா, அதை விட நம்ம லவ் பண்ண பர்சன் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வருவாங்க. இப்போ திருப்பி வரும்போது இவ்வளோ ஒரு வருஷம் பேசியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு கான்டாக்டும் இருந்திருக்காது. ஒரு வருஷம், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வருஷம் சொல்கிறேன், சிக்ஸ் மந்த்லேயும் ஆகலாம். கழித்து திருப்பி வந்து அவங்க பேசுகிறாங்கன்னா, உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சேர்த்துக்காதீங்க, ஏற்றுக்காதீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட வாழ்ந்துருக்காங்க, வாழ்ந்துட்டு இப்போ பிடிக்கல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் உங்ககிட்ட பேசிட்டு பழையபடி அவங்கக்கிட்ட போவாங்க. இன்னொன்று என்னென்னா, உங்களை லவ் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அம்மா அப்பா மேரேஜ் பண்ண பையனை பார்த்து மேரேஜ் பண்ணிட்டு போகிறது, மே அம்மா அப்பா பா பார்த்த பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணிட்டு போகிறது. அப்போது அங்கே யாருக்கு அப்போ அந்த நேரம் நீங்கள் ரொம்ப கலங்கிருப்பீங்க, ஐயோ, ஏன்னா நீங்கள் ரொம்ப நம்பியிருப்பீங்க, இவங்க நம்மளை மேரேஜ் பண்ணிடுவாங்க, இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாழ்க்கையை சூஸ் பண்ணவங்க இப்போ ஏன் திருப்பி உங்ககிட்ட வரணும்? ஏன்னா அது புளிச்சு போச்சு. இன்னொன்று, அவங்க விட்டுட்டு போகும்போது உங்கள் தகுதி தராதரம் குறைஞ்சிருந்திருக்கும், இல்லை இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹை லெவலில் வந்திருப்பீங்க, அதனால திருப்பி வந்திருக்கலாம். சிலவங்க சொல்கிறாங்க, என்னென்னா, எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்னோடய எக்ஸு என்னை விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதுக்காக தான் பேசிகிட்ருக்கேன். வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பழையபடி ஃபோன் பண்ணி எனக்கு உன்னைய மறக்க முடியலை, அதனால நீ பேசிட்டு இரு அப்படின்னு. அப்போ மேரேஜ் பண்ணிக்கோமான்னு கேட்டதுக்கு ஒரு வருஷம் டைம் கொடு, டிவோர்ஸ் பண்ணிவிட்டு டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் உனக்கிட்ட வந்து ரெண்டாவது வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்புறதுக்குள்ளது இல்லைங்க. அவங்க உங்களை ஏமாத்துறாங்க. தயவு செய்து நீங்கள் அவங்கள நம்பாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணிவிட்டு அவங்க இதுதான் பெஸ்ட்டு, இதை ஒன்று உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போயிட்டாங்க. திருப்பி வந்தாங்கன்னா இன்றைக்கி கொஞ்ச நாள் உங்கள் கூட பேசிகிட்டு இருப்பாங்க, இதை விட பெஸ்ட்டுன்னு ஒன்று கிடச்ச உடனே போயிடுவாங்க. இவங்களுக்கு நிலையாக இருக்க தெரியலை. அதனால அப்படிப்பட்டவங்கள உங்கள் லைஃப்பில் இனி திருப்பி வர விடாதீங்க. ஸ்ட்ராங்காக இருங்க. உங்களுக்குன்னு நீங்கள் வாழணும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கையை வச்சு நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கிறது தான் அவங்களுக்கு சரியான பதிலடி. இல்லை அவங்க அழுறாங்க, என்னை ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, என்கிட்ட பேசுகிறாங்க, என்னால் முடியலை அவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இறக்கப்பட்டு திருப்பி அவங்களுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இல்லாமல் ஆக போகுது. ஷுவராக சொல்லுவேன். நீங்கள் வாழணுன்னா இவங்க கூட வாழாதீங்கங்க. ஏமாற்றிட்டு போனவங்க ஒருக்கா லவ் பண்ணிவிட்டு இன்னொரு லைஃப் வந்த உடனே அந்த லைஃப்பில் போய் ஒரு வருஷம் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாமல் இருந்துட்டு திருப்பி வந்திருக்காங்க, உங்கள் லைஃப்பை சீரழிக்க வந்திருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க, இவங்களை ஏற்றுக்காதீங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த பொண்ணை நம்பி ஒரு பையன் மேரேஜ் பண்ணியிருக்கான்ல, அவன் வாழ்க்கையும் சீரழிக்க தானே செய்கிறாங்க. அவனுக்கும் துரோகம் பண்ணி உங்களுக்கும் நல்லவங்களா கரெக்டாக இல்லாமல் என்ன வாழ்க்கை இது? இப்படிப்பட்டவங்கள சேர்க்காதீங்க. மேரேஜ் பண்ண பையனுக்கு உண்மையாக இருக்க சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லுங்கள், நீ எனக்கு வேண்டான்னு சொல்லுங்கள். உங்களுக்குன்னு ஒரு நல்ல லைஃப் வரும், கண்டிப்பாக வரும். இவங்களை விட பெஸ்ட்டானவங்க உங்களை வருவாங்க, உங்களை நேசிக்கிறவங்க வருவாங்க. ஒரு குடும்பம்னு வந்த பிறகு அந்த குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு குடும்பத்தை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க. இல்லை எனக்கு வந்து அம்மா அப்பா முக் பேச்சு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கல்யாணம் பண்ண பையனுக்கு உண்மையாக இருங்க. அது இல்லாமல் பழையபடியும் லவ் பண்ண பையனை தேடி வந்து அவன் வாழ்க்கையும் கெடுத்து, கல்யாணத்தில் வந்த பையனுக்கு வாழ்க்கையும் கெடுத்து, இதே மாதிரி பசங்களும் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு, அதாவது கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு வாழ்க்கையும் கெடுத்து, அந்த லவ் பண்ணிகிட்டு இருக்க அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையும் கெடுத்து, இப்படிலாம் இருக்காதீங்க. கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு உண்மையாக இருங்கன்னு சொல்கிறேன்.
அதனால நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, ரொம்ப நல்லது. நான் என்னோட பிரதரா இல்லை இல்லை என்னோட எனக்கு ரொம்ப உங்கள் நல்லதுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் அவங்கள ஏற்றுக்காதீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும். ஒரு டைம் ஏமாந்தாச்சு நம்பி, இன்னொரு டைம் ஏமாறாதீங்க. அவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. அவங்க முன்ன உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரும், அதுக்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக வாழுவீங்க பாருங்கள். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற ப சரியான பதிலடி. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு இது வா இடம் இல்லைங்க வாழ்க்கை. அதனால் அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லை. உண்மையாக உண்மையாக உங்களை லவ் பண்ணியிருப்பாங்கன்னா எத்தனை பிரச்சனை வந்தாலும் உங்களை கைப்பிடிச்சிருப்பாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க. விட்டுட்டு போயிட்டு திருப்பி வராங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக வராங்க, உங்கள் வாழ்க்கை இல்லாமாக்க வராங்க. தயவு செய்து அவங்கள்ட்ட பேசாதீங்க. அந்த உறவுலேருந்து நீங்கள் வெளியே வந்துருங்க. பிளாக் பண்ணிடுங்க அந்த நம்பரை, வேண்டாம். உங்களுக்குன்னு வரக்கூடிய ஒரு நல்ல துணை உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க, அவங்களுக்கு உண்மையாக இருங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். இதுதான் சரியான பதிலடி. வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவு திரும்ப வந்தால் யாருமே சேர்த்துக்காதீங்க. இப்போ அவங்க அடுத்தவங்களுடைய மனைவி, அதை புரிஞ்சுக்குங்க. உங்களை உண்மையாக நேசிக்கிற உறவுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் ஏமாற்றிட்டு போகல, அவங்க தான் உங்களை ஏமாற்றிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட்டு வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks. Okay, bye.